அன்னைக்கு ஒரு நாள் அப்பார்ட்மெண்ட் பில்டிங் கீழே ஒரே கூட்டமாக இருந்தது. என்னடா இங்கே கூட்டமாக இருக்கே, என்னன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தாக்கா நம்ம வெரிசான் தம்பி வந்திருக்காப்ல. இங்கே யூஎஸில் வெரிசான் வந்து நெட்வொர்க் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள பற்றி ஞாபகம் வச்சிருக்கணுன்றதுக்காகவே ஒரு 2 months once இந்த மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் கீழே வந்து ஸ்டால் போட்டுடுறாங்க. அவங்களோட பேம்ப்ளெட்ஸையும் கொடுத்துட்டு நமக்கு ஃப்ரீயாக ice cream, snacks, cool drinks எல்லாமே கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற பிளானை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லை அதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, இதை வாங்குறதுக்கு கண்டிப்பாக வந்துருவாங்க எல்லாரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. ஸோ அதனால குட்டீஸ் கூட்டம் ஜாஸ்தியாகிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். ஸோ கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் தான் கிடச்சிது. அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பசங்களுக்கு சில கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அது காயின்ஸ் அந்த போர்டில் இல்லை உருட்டி விட்டாக்கா அது வந்து விழுது ஒரு நம்பரில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃப்ரீ பீஸும் கொடுத்து ஸ்நாக்ஸும் கொடுத்து அனுப்புகிறாங்க.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
கேம் விளையாடிட்டு எங்கள் வீட்டு குட்டியும் அவங்க ஃப்ரெண்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க கிஃப்ட்டு. ஒருத்தங்களுக்கு ஸ்டிக்கி நோட்ஸ் கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு பால் மாதிரி ஒரு கீ செயின் கொடுத்துருந்தாங்க. சரி என்ன தான் இருக்குது அதுக்குள்ளன்னு பார்க்கலாம் பார்த்தா ரெயின் கோட்டு. அதை போட்டுக்கிட்டு இவங்க பண்ணுற அலப்பறையை பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய கவரை அந்த பால்குள்ளே அழகாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பரில்.